நம்ம தல தோனி எப்போ ஓய்வு பெறுவார் அப்படிங்கிற டவுட் வந்து நம்ம ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இருக்கு. அதுக்கான விளக்கத்தை நம்ம எம்எஸ் தோனியா கொடுத்துருக்காருங்க. சரி வாங்க, அவர் அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இந்த வருஷத்தோட நம்ம எம்எஸ் தோனி வந்து ஓய்வு பெற்றுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தோனியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ இந்த வருஷம் டிராஃபி வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா தோனி வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருப்பாரு. ஏன் அப்படின்னா நம்ம தோனியோட கடைசி மேட்ச் வந்து சென்னையில தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. நம்ம தோனியோட இப்போ கடைசி மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல தான் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் சென்னையில் விளையாடணும் அப்படின்னா அடுத்த வருஷம் மட்டும் தான் விளையாட முடியும். அதனால தான் நம்ம ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரே டவுட்டா இருக்கு, நம்ம தோனி விளையாடுவாரா இல்ல ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருவாரா அப்படின்னு சொல்லி பாதி பேர் வந்து முடிவே பண்ணிட்டாங்க தோனி வந்து இதுக்கப்புறம் விளையாட மாட்டாருன்னு. அவரே பார்த்தீங்கன்னா நம்ம CSK management வந்து சொல்லியிருக்காரு. அதாவது எனக்கு வந்து 3 மாசம் வந்து அவகாசம் கொடுங்க, நான் வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு, அந்த 3 மாசம் டைம்ல நான் யோசிச்சு உங்களுக்கு வந்து நல்ல முடிவா சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனி வந்து நம்ம CSK மேனேஜ்மெண்ட்டை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டே வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது நம்ம எம்எஸ் தோனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த ஒரு முடிவுமே எடுக்க போறது இல்லைங்க. இன்னும் 3 மாசம் டைம் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தோனி வந்து ரிட்டையர்ட் ஆக மாட்டாரு அப்படிங்கிறத என்னோட கருத்து. ஒன்ஸ் வந்து அவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு, அதாவது என்னோட கடைசி மேட்ச் வந்து சேப்பாக்கில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த வருஷம் சேப்பாக்கில் நடக்கலங்க, அதனால கண்டிப்பா அடுத்த வருஷம் ப்ளே பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்ல, அடுத்த வருஷம் மெகா ஏலம் வர வருது. எல்லா டீமுமே மொத்த பிளேயர்ஸுமே வெளியே விட்டுட்டு 4 பேரை மட்டும் தான் ரீட்டைன் பண்ண முடியும். அதனால எந்தெந்த பிளேயர்ஸை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எம்எஸ் தோனி வந்து கண்டிப்பா CSK மேனேஜ்மெண்ட்ல இருந்து இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மேக்ஸிமம் நம்ம தோனி வந்து ரிட்டையர் ஆகிறத விட அடுத்த வருஷம் விளையாடுறதுக்கு தாங்க அதிக வாய்ப்பு இருக்கு. சரி ஓகே, அடுத்த வருஷம் நம்ம தோனி விளையாண்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.